Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்றைக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து திருச்சி வந்திருக்காங்க. வந்து 19,850 கோடி மதிப்பிலான திட்டங்கள் எல்லாம் தொடங்கி வச்சிருக்காரு. பல்வேறு ரயில்வே இது, அப்புறம் வந்து திருச்சி விமான நிலையத்துல முனையம், இன்னும் பல்வேறு நலத்திட்டங்கள் இதெல்லாம் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்துருக்காங்க. இதை மாதிரி இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இது சம்பந்தமா ஒரு சின்ன தகவலை நான் உங்க கூட பகிர்ந்து கொண்டுங்கிறேன்னு நினைக்கிறேன். அதாவது பிரதமர் வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது அதிமுக ஆட்சியில இருக்கும்போது திமுக எதிர்கட்சியா இருந்துச்சு. அப்ப வந்து அரசியல் பண்றதுக்காக வேண்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்பெல்லாம் வந்து தமிழகத்துக்கு வராங்களோ அப்பெல்லாம் கோ பேக் மோடின்னு ஒரு இதை ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணிட்டே வந்தாங்க. கருப்பு பலூன் விட்டாங்க, திரைத்துறையில உள்ளவங்க எல்லாம் இதில் பயன்படுத்தினாங்க. இதெல்லாம் வந்து கடந்த கால வரலாறா இருந்துச்சு. சரி, இப்ப ஆட்சி வந்துட்டாங்க. இப்ப என்ன பண்ணணும்? பிரதமர் எதுக்கு வராரு? நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க வராரு, திருச்சிக்கு வராரு, சரிங்களா? அப்ப அவரை வரவேற்கணும். அதுதானே இந்த ஆட்சியினுடைய இதுவா இருக்கணும். அது எந்த இப்ப கேரளாவுக்கு போறாருன்னா பினராயி விஜயன் வரவேற்று தான் ஆகணும். அங்க கம்யூனிஸ்ட் அதனால நாங்க ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னா அது சரியா இருக்காது. மேற்கு வங்காளம் போறாங்க, பிரதமர் போறாரு அப்படின்னா அந்த இடத்துல அவங்க பிரதமரா தான் வர பார்க்கணும். அந்த மாநில அரசு மாநில அரசா தான் இருக்கணும், இருந்துதான் அதை செய்யணும். அங்க வந்து திரிணாமுல் காங்கிரஸ், நீங்க வந்து பாஜக பாஜக அப்படியெல்லாம் வந்து பார்க்கறது சரி கிடையாது. இது வந்து கடந்த காலங்கள்ல காமராஜர் ஆட்சி காலங்கள்ல இந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. திரு அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது கூட கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அதுவும் சமீபத்துல இந்த மு க ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆன பிறகு அவர் கட்சி தலைவர் ஆனதுல இருந்தே இந்த வேலையை கட்சி இது வந்து அவங்களுடைய ஆர்ஜின் ஆரம்ப காலத்திலிருந்தே இழிவுபடுத்தி பேசுறது, கேவலப்படுத்தி பேசுறது, இது வந்து அவங்க உடன் பிறந்தது. காமராஜரை இழிவுபடுத்தாத பேச்சியா பேசாத பேச்சா, இந்திரா காந்தி அவர்களை பேசாத பேச்சியா, ராஜீவ் காந்தியை பேசாத பேச்சியா, எம்ஜிஆரை பேசாத பேச்சியா, அதனால இவங்களுக்கு இழிவுபடுத்துறதுங்கிறது உடன் பிறந்ததுன்னு வச்சிருங்க. அவங்க ஆரிஜின் அது, அதனால அவங்க அதை தான் செய்வாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா ஆட்சியில வந்த பிறகு ஒரு பொறுப்புல இருக்கணும்ல, ஒரு பொறுப்புள்ள ஒரு முதலமைச்சரா நடக்கணுமா வேண்டாமா? அந்த கூறுகெட்ட ஆட்சி, அந்த திராவிடியா மாடல் ஆட்சிங்கிறத மணிக்கு ஒரு தடவை நிரூபிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தினமும் தினமும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த அடிப்படையில தான் இப்ப வந்து கோபேக் மோடின்னு போட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கும்போது கோபேக் மோடி தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அதுல ஒரு படி மேல போய் பனௌட்டி மோடி அப்படிங்கிற மாதிரி போட்டு அதுக்கு விளக்கம் வேற அவங்களே கொடுத்திருக்காங்க. இந்த திராவிடியா மகன்கள் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா பீடை மோடி அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. திராவிடியா மகன்கள் இதை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆதரவாக பல்வேறு தரப்புல இருந்து ஆதரவு பண்ணி அவங்களுடைய கூட்டணி பரிவாரங்கள், அவங்களுடைய கொத்தடிமைகள், அப்புறம் வந்து இந்த மிஷினரி கும்பல்கள், ஜிஹாதி கும்பல்கள் எல்லாமே வந்து நின்று வரிசை கட்டி இதை வந்து பண்ணிட்டே இருக்காங்க. அதாவது பீடை மோடி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பெருமை, அதுல வந்து ஒரு பெருமை இருக்கிறதாக நினைச்சிட்டு இவங்க வந்து சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பீடை அப்படின்னு நீங்க இவரை சொல்றீங்கன்னா உங்க தந்தையார் என்ன சொல்லுவீங்க? மு கருணாநிதி என்ன சொல்லுவீங்க?
மோடி பீடைனா இந்த உலக அளவுல மிகப்பெரிய மகானா அவர் வந்துட்டு இருக்காரு. ஒரு ரூபா கூட ஊழல் சம்பாதிக்கல, ஒரு ரூபா கூட அடுத்தவங்க பணத்தை அவர் எடுக்கல. அவருக்கு கிடைத்த பரிசு பொருட்களை கூட அது வந்து ஏலம் விட்டு அதை வந்து பெண்கள் நலத்துக்கும் குழந்தைகள் நலத்துக்கும் தான் செலவு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி நாட்டையே வல்லரசு ஆக்கணுங்கிறதுல ராத்திரி பகல உழைச்சிட்டு இருக்கக்கூடியவர் பீடை அப்படின்னா நாட்டை கொள்ளையடிச்சா நீங்க யாரு? கொள்ளை கும்பல் நீங்க. அங்க இருந்து திருவாரூர்ல இருந்து திருட்டு ட்ரெயின்ல ஏறி டிக்கெட் எடுக்க துப்பு இல்லாம வந்த குடும்பம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இதா இருக்க, நீ உங்களை நாங்க என்ன சொல்றது? ஒரு அதாவது ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு ஒழுக்கமா இருக்கணும், அப்படிதானே? விபச்சாரி கிட்ட போயிட்டு காரியம் முடிஞ்ச பிறகு அந்த பணத்தை புடுங்கிட்டு வந்த உங்க கருணாநிதி தந்தை இருக்காருல, அவரை என்ன சொல்லுவீங்க? வளர்த்த மகளையே கல்யாணம் பண்ண ஈவே ராமசாமியை என்ன சொல்லுவீங்க? பீடன்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? பொம்பளைக்கு பின்னாடி எல்லாம் சுத்திட்டு இருந்த இன்றைய முதலமைச்சரை நீங்க என்ன சொல்லுவீங்க? பெண்ணுக்காக நடிகைக்காக பால் நாள் குடிச்ச உதயநிதி ஸ்டாலினா என்ன சொல்லுவீங்க? பீடைன்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஒருதனுக்கு ஒருத்திங்கிறது தான் நம்முடைய கலாச்சாரம். இந்த திராவிடியா மகன்கள் யாராவது ஒருத்தனுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தின்னு வாழ்ந்திருக்காங்களா? யாராவது ஒருத்தங்க ஒழுக்கமா இருந்திருக்காங்களா? இருந்திருக்கீங்களா? நீங்க சொல்றதுக்கு ஒரு இது வேணும். திருப்பி இப்படி எல்லாம் கேட்பாங்க. மக்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க வந்து மோடிக்கு வந்து கோபேக் மோடின்னு போட்டதே இனிமே பாருங்க, சென்னையை விட்டு மு க ஸ்டாலின் எங்க ஏற்கனவே அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லிட்டார், எங்க போனாலும் சரிதான் கோபேக் ஸ்டாலின் தான். அவராவது நாகரிகமா கோபேக் ஸ்டாலின் தான் நாங்க போடுவோம்னு சொன்னாரு. அது இனிமே ஆரம்பிக்கும், அது ஆரம்பிக்கும். ஆனா இன்னைக்கே என்ன ஆயிட்டுன்னா போடா தத்தின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ட்விட்டர்ல இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு, போடா தத்தி அப்படின்னு. எனவே தத்தினி வரும், அப்புறம் சின்ன தத்தினி வரும், அப்புறம் பால்டாயில் உதயினி வரும், அப்புறம் உதவாக்கரை உதயினி வரும். இத மாதிரி இன்னும் கீழ்த்தரமாக உங்க தரத்துக்கு இறங்கி அடிப்பாங்க. நீங்க சாக்கடைனா சாக்கடை கூட அரசியல் பண்ணும்போது சாக்கடை லெவலுக்கு தான் இறங்கி ஆகணுங்க. அந்த இடத்துல காமராஜர் மாதிரி, மகாத்மா காந்தி மாதிரி உயர்ந்த நிலைமை பெருந்தன்மையா மோடி வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு போவாரு. இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அப்படி நினைக்கிறதுக்கு தயாரா இல்லை. கண்டிப்பா உங்களுக்கு களை புடுங்குதல் நடக்கும். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நீங்க பார்க்கணும். கோட் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய இது வந்து 2 நாளா, நேத்திக்கு இன்னைக்கு குறிப்பாக 1ஆம் தேதியில இருந்து ஆரம்பிச்சது, இன்னைக்கு 2ஆம் தேதி. இதுல பாருங்க அந்த கோட்டுன்னு இருக்கும். கோட்டு என்ன படம் அது? விஜய், நடிகர் விஜயனுடைய 68வது படம், தளபதி விஜய் 68ன்னு வச்சிருந்தாங்க. அப்புறம் கோட்டுன்னு மாத்திருக்காங்க. இந்த கோட்டுன்னு என்னது? அவங்க அதுக்கு சொல்லக்கூடிய வியாக்கியானம் வந்து இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட Tamil. அதே மாதிரிதான் அந்த பனோட்டி மோடின்னு போட்டாங்க பாத்தீங்களா? அதாவது இந்தி தெரியாது போடான்னு சொன்ன இந்த திராவிடியா மகன்கள் தான் இந்தியில வார்த்தையை தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. தமிழ்ல போட வேண்டியது தானே? அது தமிழ்ல விளக்கம் சொல்லியிருக்காங்க, ஆனா தமிழ்ல சொல்ல வேண்டியது தானே உங்களுக்கு? பீடை மோடினே நீங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. அதே மாதிரிதான் விஜய் அடுத்த முதலமைச்சர் வரிசையில அவரும் இருக்காரு. ஆனா படத்துக்கு டைட்டில் என்னது? The greatest of all time. இப்படி ஒரு இதை டயலாக வச்சுக்கிட்டு அந்த ஜி, அதாவது ஜிக்கு அடுத்து ஒரு புள்ளி வச்சுக்கிட்டு ஆஃப் கிரேட்டஸ்ட் ஆஃப், ஆஃபுக்கு அடுத்தால அதுல ஓஎஃப் வருதுல, அதுல ஓகே அடுத்து ஒரு புள்ளி வச்சுட்டு, ஆல் டைம் ஆளுக்கு அடுத்தால ஒரு புள்ளி வச்சுட்டு, டைம் அதுக்கு அந்த மாதிரி டீ வச்சுட்டாங்க, கோட் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஏன்னா நுண்ணைங்களா, கோட்டுன்னா நீங்க GOATன்னு எடுத்துட்டீங்க, டி போட்டிருக்கீங்களா முத, அப்போ ஒரு டீயும் போடணும்ல, அப்பதானே அது வந்து சரியா இருக்கும். இல்லைன்னா ஆஃப் அப்புறம் ஆல், இதுக்கெல்லாம் எதுக்கு? ஆஃப் ஒரு கன்ஜங்ஷன் தானே, அதுக்கு எதுக்கு நீங்க வந்து புள்ளியை வச்சிருக்கீங்க? இக்கெல்லாம் எல்லாம் அங்க எதுக்கு தேவை? சரி இருக்கட்டும் போட்டு. இதுல ரெண்டு விஷயம் எனக்கு வந்து புலப்பட்டது. சாமானியனாக எனக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சுங்க. ஒண்ணு வந்து விஜய், நடிகர் விஜய் வந்து ஏற்கனவே வந்து திமுக கூட கை கோர்ப்போம்னாரு சென்னை வெள்ளத்துல. இப்ப வந்து அந்த ININIDI அந்த புள்ளி ராஜா புள்ளி கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, அதே ஸ்டைல்ல புள்ளி கூட்டணியா வைக்கிறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க பொங்கல், நீங்க தமிழன் தானே, தமிழ்நாட்டுக்கு தானே முதலமைச்சராக போறீங்க, அரசியலுக்கு தானே வர போறீங்க, வாங்க அது வந்துட்டு போங்க, அது உங்களுடைய உரிமை. பொங்கல் நேரத்துல இந்த இதை வெளியிட்டானே, தமிழர் திருநாள் தானே பண்டிகை, அடுத்த 2 வாரம் தானே இருக்கு. இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ்ல நீங்க வெளியிட்டு இருக்கலாமே, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வெளியிட்டு இருக்கலாமே, நீங்க கிறிஸ்டின் அடிப்படையில அந்த அடிப்படையில நாங்க விடுறோம்னு சொல்லிட்டு உங்க பாட்டுக்கு வெளியிட்டு போலாமே. First look, second look, third look, எல்லா லுக்கும் வெளியிடலாமே. அதை வெளியிட்டுட்டு அந்த நேரத்துல நீங்க கோட்டுன்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் பண்ணலாமே. இப்போ உங்களுடைய அஜெண்டா என்ன அப்படின்னா, கோட்டுங்கிறத வந்து சொல்லி ஆடுன்னு அண்ணாமலையை அடையப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. யார்கிட்ட? அண்ணாமலைக்கு எதிராக வந்து மக்களை கொண்டு வர மாதிரி ஒரு இதை திசை திருப்பி விடுறதுக்கு, இல்லைன்னா ஒரு அத ஆடு ஆடு ஆடுல என்னங்க இருக்கு, நல்லது தானே. யாராவது உங்களுக்கு வேணும்னா நீங்க படத்துக்கு தலைப்பு ஆடுன்னே வைங்க, தப்பே கிடையாது. இங்கிலீஷ்ல வைக்காதுங்க, தமிழ்ல வைங்க, ஆடு அப்படின்னு சொல்லி வைங்க. ஆடு புலி, புலியெல்லாம் முன்னாடி வச்சிருக்கீங்களா, அதை ஆடுன்னு வைங்க, சந்தோஷமா இருக்கும், கரெக்டா இருக்கும். அதுக்கு அதை விட்டுட்டு இந்த இன்டைரக்டா வைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கறதுதான் என்னுடைய கருத்து இந்த இடத்துல. இதே மாதிரி நீங்க ஒரு இதை நீங்க இதுக்கு முன்னாடி உள்ள திமுகனுடைய பழைய காலத்தை அண்ணா எதிர்கட்சியா இருக்கும்போது உள்ள விஷயங்கள் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு டூல் கிட்ல இருந்து ஆரம்பிக்கும். ஒரு கோலம் போடுவாங்க. இப்ப வந்து பிரதமருக்கு வந்து இந்த கோபேக் பனோட்டி மோடின்னு போட்டாங்கல்ல, அந்த பனோட்டி மோடிங்கிறதுலயும் அதே வந்து ஒரு எவனோ ஒரு போக்கத்தவன் வீட்டுல வந்து ஒரு கோலத்தை வரைஞ்சு அவனுக்கு அந்த வீட்டுக்காரனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, அவன் வீட்டுக்கு முன்னாடி வரைஞ்சு அதை ஒரு போட்டோ எடுத்து போட்டு அதுல இருந்து ஆரம்பிப்பாங்க. அப்புறம் மத்தவங்க எல்லாம் அதை வந்து அப்படியே ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரிதான் அந்த மோடிக்கு எதிராக அந்த மோடிய பீடை மோடின்னு ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அந்த பனோட்டி மோடிங்கிறத அங்கிருந்து ஆரம்பிச்சு இப்படி கொண்டு வந்தாங்க. அதே டைம்ல இன்னொரு பக்கத்துல இருந்து அப்படியே கோட்டுங்கிறத அப்படியே உள்ள சொருகி அப்படியே கொண்டு வந்தாங்க. இல்ல பெரிய கூத்து என்னன்னா, இந்த படமே ஒரு படம் இப்பதான் ஃபர்ஸ்ட் லுக்கு செகண்ட் லுக்கே வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில இது ஜெமினி மேன் 2019 வந்து ஜெமினி மேன் அந்த படத்தினுடைய காப்பி, இந்த போஸ்டர் வந்து அங்க இல்ல இல்ல இது சீனா படத்தினுடைய காப்பி. அந்த போஸ்டர் கூட உங்களுக்கு ஒரிஜினலா சிந்திச்சு எடுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கு Tamil திரைமா உலகம் அப்படிங்கிறத இந்த இடத்துல கொஞ்சம் யோசிக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கும். அதுல என்னுடைய இது என்னன்னா, விஜய் நம்பி இப்படிப்பட்ட நீங்க வாரீங்க, தனியா வாங்க, உங்களுக்கான ஒரு தனித்தன்மையோட வாங்க. எதுக்கு திமுகவுக்கு வக்காலத்து? நீங்க போற எலெக்ஷனுக்கே வந்து கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்ச சைக்கிள்ல போகும்போதே நீங்க யாருன்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏதோ அந்த சூழ்நிலையில வேற வழி இல்லாம ஏதோ திமுகவுக்கு அதை வந்து ஒரு புளுக்குல வந்துன்னு தான் சொல்ல முடியும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அது ஒரு அதாவது அந்த அவங்க இவர் இருக்கார்ல, முத்துவேல்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் செய்த அந்த கோவில் திருப்பணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தால, நாதஸ்வரம் வாசத்தை எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தார்ல கோவில் பணி, அதுல உள்ள மிச்ச சொச்சத்துல வந்து மு க ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்துட்டார். ஜென்மத்துக்கு நம்ம வந்துட மாட்டாங்க. அதுக்கு நீங்களும் சேர்ந்து ஒத்து ஊதுனீங்க, எல்லாம் பண்ணீங்க, ரைட்டு. இப்போ உங்களுக்கு ஒரு இசை லியோ படத்துக்கு இசை வெளியீட்டு விழாவை கூட நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல நடத்த முடியாம பண்ணின கும்பல் அது. ஆனாலும் நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல நீங்க கூட்டணியில போங்க, ஆதரவு தருவீங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமையா இருக்கு, வெளிப்படையான ஒரு இதா இருக்கும். இது எதுக்கு இந்த மாதிரி கோட்டு கீட்டு பாருங்க. நான் மோடி வந்துட்டு போன உடனே இதெல்லாம் இருக்காது, கோட்டு இல்ல இருக்கு பாத்தீங்களா, போயிரும், அப்படியே போயிரும். இதை வந்து இன்னொன்னு, Annamalai க்கு எதிராக யாருங்க இருக்கா தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க. இதே மாதிரிதான் மோடியை வந்து கோ பேக் மோடின்னு குஜராத்ல சொல்லிட்டு இருந்தாங்க, காங்கிரஸ்காரங்க சொன்னாங்க, அவர் நிறைய டெல்லியில போய் உட்கார்ந்துட்டாரு. இவங்க இங்க வரும்போது வந்து சொல்லிட்டு இருந்தாங்க கோ பேக் மோடின்னு சொன்னாங்க. அவர் உலக அளவுல பெரிய ஆள் ஆயிட்டாரு. உலக அளவுல அத பபுவாங்கிற நாட்டு அதிபர்லாம் வந்து அவருக்கு காலில் விழுந்து கும்பிடுறாங்க. அதான் கொரோனா நேரத்துல எங்க நாட்டு மக்களை காப்பாத்துனீங்க ஐயா நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து அதுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. ஒரு நாட்டு அதிபரே அந்த காலில் விழக்கூடிய அளவுக்கு நம்ம நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மேல போயிட்டு இருக்காரு. அவர் எங்கேயோ போயிட்டு இருக்காரு. நீங்க வந்து அவருக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி தான் இதே மாதிரிதான் அண்ணாமலை. அன்னைக்கு மோடி என்னெல்லாம் பண்ணாங்களோ அது மாதிரி Annamalai, Annamalai க்கு எதிராக ஒரு ஆட்டுக்குட்டி, அந்த குட்டி இந்த குட்டி அப்படி இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி அவரை வந்து இன்ப அவருக்கு நிகர் ஆளே கிடையாது. அது விஜயா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அந்த உதவாக்கரையா இருந்தாலும் சரிதான், இல்ல மு க ஸ்டாலினா இருந்தாலும் சரிதான், யாருமே களத்துல இல்ல. நாங்க இருக்கோம்னு வேணா காமிச்சிக்கலாம். 2024 உங்களுக்கு முக்கியமானது. வரக்கூடிய தேர்தல்ல, அதான் இந்த வருஷம் தான் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்ல பல பேருடைய முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு போகும். அதுல விஜயினுடைய முகத்திரையும் கிழியும். விஜய் நம்பிக்கைக்குரிய ஆளு இல்லை. இப்படிப்பட்ட திமுக கொத்தடிமையா வேலை பார்க்கிற அவங்க அப்பா காலத்துல இருந்து அவங்க திமுக காரங்க, அது வேற இருந்திருப்பா. அப்புறம் திமுகவிலே நீங்க இருந்துட்டு போலாமே, ஒரு அமைச்சர் பதவி தருவாங்க, நீங்களும் ஒரு ஓரத்துல உட்கார்ந்து கொஞ்சம் கொள்ளையடிச்சிட்டு போக வேண்டியதானே, அதை செய்துட்டு போலாம்ல. அப்புறம் என்னத்துக்கு மக்களை ஏமாத்திட்டு நான் தனி கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்காக சேவை பண்ண போறேன், இந்த படத்துக்கு இங்க வந்து லுக்கு வெளியிட போறாங்கன்னு சொன்ன உடனே நேரு நான் திருநெல்வேலிக்கு போய் அங்க ஒரு நாள் வீடியோ செல்பி வீடியோ எடுத்துக்கிட்டார். அப்படித்தானே, நிவாரண பொருள் கொடுக்க போறேன்ட்டு. உன் நிவாரண பொருள் தேவையில்லை, உங்க கூட ஒரு போட்டோ எடுக்க தான் வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா சொல்லிட்டு போயிட்டு. சரி அது இருக்கட்டும். சென்னையில இருக்கும்போது இவர் எங்க போனாரு?
கைகோப்போம்னு சொல்லி ட்வீட் போட்டு நடந்த ஆளு விஜய். இவ்வளவுதான். ஒரு ரூபாய் கூட சொந்த காசை செலவு பண்ணி இவங்க மக்களுக்கு சேவையே பண்ண Vijayakanth பண்ணிருக்காரு, எம்ஜிஆர் பண்ணிருக்காரு, இவன் அஜித் கூட இப்ப பண்ணிட்டு இருக்காரு, ரஜினி பண்ணிட்டு இருக்காரு. இவங்க எல்லாம் சொந்த காசுல செய்வாங்க, யாருக்காவது உதவி பண்ணுவாங்க, அது தெரியாம பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஆனா எந்த நலத்திட்டமும் எனக்கு தெரிஞ்சு நடிகர் விஜய் வந்து சொந்த காசுல பண்ணது கிடையாது. பாண்டிச்சேரியில ஒரு 10 கோடி ரூபாய்க்கு ஏதோ முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க, அது வரதான் சரிதான். ஜெயலலிதா இருக்கும்போது சென்னையில பண்ணினதாக சொல்லுவாங்க, அதுவா இருக்கட்டும், எல்லாமே மத்தவன் பண்ணுவான், இவரு ஸ்டிக்கர் ஒட்டிக்குவார். ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய இது தானே, இவ்வளவுதாங்க. அதனால நம்பிக்கைக்குரிய ஆள் இவரு கிடையாது. மோடியே இல்ல, அண்ணாமலை இல்லை, யார வேணாலும் எதுங்க. ஆனா வந்து நீங்க என்னதான் பண்ணாலும் சரிதான், மறுபடியும் நீங்க வந்து ஆட்சிக்கு வர்றதை வந்து திமுக கும்பல் தான் சொல்றது, திராவிடியா மகன்களுக்கு தான் நான் சொல்றேன். நீங்க உங்களோட பித்தலாட்டம் எதுவுமே மக்கள் மன்றத்துல செல்லா காசு ஆயிட்டீங்க, செல்லுபடி ஆகாதுங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.